இந்த வீடியோ போடுங்க, அந்த வீடியோ போடுங்கன்றீங்க. நானும் படித்து கஷ்டப்பட்டு உங்கள்கிட்ட விசாரிச்சுட்டு வீடியோ போடுறேன். மோட்டிவேஷனாக இருக்குது, ஆறுதலாக இருக்குன்றீங்க. நான் ஒன்றும் பணக்காரி இல்லை. நானும் பேபி ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் நாய் படாத பாடுபடுறேன். என்னோடய குடும்ப நிலவரம் எனக்கு தான் தெரியும், சொல்ல முடியாது. அதனால் ஒரு சூப்பர் thanks, ஒரு சூப்பர் சேட்டு, ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணலாம், ஒரு இதில் ஒரு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம், ஒரு subscribe பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணி ஆதரவு தரலாம்ல, சப்போர்ட் பண்ணலாம்ல. பண்ண மாட்டீங்க. அப்புறம் அந்த மோகன் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆல்ரெடி பண்ண உதவிக்கு 7ஆம் தேதி கூப்பிட்டு போனேன். 15 நாளுக்கு மாத்திரை கொடுத்து வர சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம 20ஆம் தேதி கூப்பிட்டு போகணும். நான் நாகர்கோவில் வந்துட்டேன். அதனால் எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டு போங்க, மக்கள் கொடுக்குற பணத்தை போட்டு விட்றேன்னு இருக்கேன். அதெல்லாம் வீடியோவாக எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வர்றத மருந்து மாத்திரையெல்லாம் வீடியோவாக எடுத்து யார் யார் எவ்வளோ அமௌண்ட்டு போட்டு விட்ருக்கீங்கன்னு அதையும் வீடியோ எடுத்து 20ஆம் தேதி அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா 21ஆம் தேதி அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. வாழ்க்கையில் நிம்மதியாக படுத்தா தூங்கணும், அதாங்க நம்மளுக்கு நிம்மதி. அன்பின் அடிப்படையால் எனக்கு நிறைய சுமைகள் வந்து என் முதுகில் உக்காந்துட்டு அதெல்லாம் நான் நிறைய பேருக்கு கடமையில் பொறுப்புகள் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை பண பிரச்சனை, அதுதான் எனக்கும் இருக்குது. நம்ம சேனலுக்கு வந்து ஒரு சூப்பர் தேங்க்ஸோ, ஒரு சூப்பர் சேட்டோ, ஒரு சூப்பர் ஸ்டிக்கரோ சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், பெரிய உதவியாக இருக்கும். மோட்டிவேஷன் வீடியோ உங்களுக்காக போடுறேன். அதனால் எனக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் இல்லை. நம்ம லேடிஸ் ஹாஸ்டல் இன்சார்ஜராக இருந்தோம், அதனால் motivational பேசுகிறோம். இருந்தாலும் எனக்கு இந்த சேனலால் ஒரு ரூபா பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும், ஒரு சூப்பர் சேட்டு, ஒரு சூப்பர் தேங்க்ஸ், ஒரு மெம்பர்ஷிப் பண்ணலாம். இன்றைக்கி நான் வீடியோ தான் அப்லோட் பண்ணல, எடுக்கலை, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஹாப்பியாக இருங்க, நல்லா தூங்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். Love you all.